சொல்லுகிறான், எதிராளி சொல்லுகிறான். எதிராளி நம்மை கவனிக்கிறான், எப்படி இருக்காங்க, இவன் எப்படியெல்லாம் வளருகிறான் என்று கவனிக்கிறான். எதிராளி கவனித்து கொண்டிருக்கிறான். எதிராளி ஆகிய சத்ருவானவன் அவன் ரொம்ப கவனிக்கிறான். கவனிக்க போய் தான் சொல்றான், அவர் ஆண்டவர் அல்லவா வேலி அடைத்து வைத்திருக்கிறார். ஆண்டவர் அல்லவா உன்னை வேலி அடைக்க போய் தானே நீ பெருகிக்கிட்டு போற, உன் சம்பத்து பெருகுது, சத்துருக்கு தாங்க முடியல. இன்றைக்கு அநேகருக்கு அநேக குடும்பங்களுக்கு விரோதமாக நம்ம பார்ப்பதுக்கு எப்போதும் போல நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய வேலை செய்கிறோம், நம்ம போகிறோம், நம்ம வாரோம், நம்ம உடுத்துறோம். ஆனால் அநேக இடங்கள்ல என்ன செய்யணும், அவனுக்கு பொறுக்காது, சத்துருக்கு எரிச்சலாக வரும். கர்த்தர் அப்படி பவு நல்ல இதான் வச்சிருக்காரு. எப்படி வச்சிருக்கிறாரு? நல்ல நல்ல மகிமையாக வச்சிருக்கிறார், நல்ல மகிமையாக நடக்க பண்ணியிருக்கிறார், நம்மளை வந்து அழகாக்கி வச்சிருக்கிறார். அப்போ சார், நீர் வேலி அடைத்து வைத்திருக்கிறீர், அதனால தான் அவன் எப்படி இருக்கான், ஆசீர்வதித்தும் வச்சிருக்கிறீர், அதனால அவன் பெருகிக்கிட்டே போகிறான். அப்போ நமக்கு எல்லா பெருக்கத்தையும் பார்க்கும்போது யாருக்கு பொறாமையாக இருக்கும்? எதிராளிக்கு பொறாமையாக இருக்கும். சத்துரு யாரு? எதிராளி யாரு? வீட்டார். அப்போ அது யாரு அப்படின்னா நம்ம கூட இருக்கிறவர்கள், நம்ம அதிகமாய் பழகினவர்கள், நம்மை நேசிக்கிறவர்கள், நம்ம கூட வேலை செய்கிறவர்கள், நம்மை நம்மை நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள், யாரா வேணாலும் இருக்கலாம், யாருக்குள்ள வேணாலும் இருக்கலாம். அவன் அவர்களுக்குள்ள புகுந்து கிரியை செய்வான். என்ன செய்வான்னா அந்த சிந்தனைகள் ஒரு நொடிக்கு அப்படி மாறும். அதனால தான் எரேமியா சொன்னாரு, இருதயமானது மகா கேடு நிறைந்ததான், அது அப்பப்போ ஒரு திருக்கிக்கிட்டே இருக்குமா, திருக்குள்ளதும் கேடு நிறைந்ததுமா இருக்கிறதுன்னு சொல்றார். யார் சொல்றா? எரேமியா எழுதி வைக்கிறார். இருதயமானது திருக்குள்ளதும் கேடு நிறைந்ததுமா இருக்கான். அது என்ன செய்யும்? இருதயம் இன்னைக்கு இப்போ நல்லா பேசும், கொஞ்சம் கழிச்சு வேற ஒன்று பேசும். அது இயல்பு. இந்த இயல்பு நிலையை ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த அவங்களோட பகைஞர் கையில் இருக்கிறத என்ன செய்வார்? சுதந்திரித்து கொள்ளும்படி செய்வேன் அப்படின்றார். இப்போ இதை ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அவர்களுக்குள்ள இருந்த அந்த எதிராளி வன்கண் ஆவி, பொறாமையின் கிரியைகள், இந்த பொல்லாத ஆவிகள், பொல்லாத மனிதனுடைய கிரியைகள், இவைகளெல்லாம் வேலியிட்டு அவர்களுக்கு விலக்கி பாதுகாக்கிறாராம். யார? அவன் சந்ததியை, யோபையும் அவனோட குடும்பத்தையும். அவர் சொல்றான், சத்துருக்கு இது பொறுக்கலை. ஏன் அவர் அவனை பாதுகாக்கார், நீ நீ உன்னையும் பாதுகாத்துன்னு கேட்க வேண்டியதானே, என்னையும் அதே போல் பாதுகாத்துக்கொள்ளுன்னு கேட்க வேண்டியதானே, நானும் அதே மாதிரி எனக்கு ஒரு வேலை கொடுங்கன்னு கேட்க வேண்டியதானே, எனக்கு அதே மாதிரி நன்மை கொடுன்னு கேட்க வேண்டியதானே. அப்படி இருக்காது, அப்படி கேட்காது. அதுக்கு மாறாக என்ன செய்வார்கள் என்றால், இவங்க எப்படி இப்படி நடக்கிறாங்க, இவங்களுக்குள்ள எங்கேருந்து வருது, இவங்க எங்கே போய் வாங்கினாங்க, இவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க, எப்படி இது பெருகுது அப்படின்னு கவனிக்க போய் தான் அவன் சொல்கிறான். ஆண்டவர் ஆண்டவரை பார்த்து சொல்கிறான், நீர் அவனை வேலி போட்டு பாதுகாத்து வச்சிருக்கிறீங்க.
அதனால தான் அவனுக்கு பெருகிக்கிட்டே இருக்கு. இப்போ என்ன பெருகிட்டான்? அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிட்டு. நீங்க சொல்லுங்க, என் சம்பத்து தேசத்துல பெருகும்னு சொல்லுங்க. என் என் சம்பத்து என் தேசத்துல பெருகும்னு சொல்லுங்க. பெருகும், பெருகும்னு சொல்லுங்க. என் சம்பத்து தேசத்துல பெருகும். ஆமென். கர்த்தர் நல்லவர். அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு நல்லவர். இன்னொரு வசனத்தை சொல்லி நான் சீக்கிரமா முடிச்சிருந்தேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு ஏழு. சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு ஏழு.
இதோ, தேவனை தன் பெலனாக எண்ணாமல்,
ஆ
தன் செல்வப் பெருக்கு பெருக்கத்தை நம்பி, தன் தீவினால் பலத்துக்கொண்ட மனுஷன் இவன்தான் என்பார்கள்.
ம் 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 இதோ தேவனை தன் பெலனாக எண்ணாமல் தன் செல்வ பெருக்கத்தை நம்பி தன் தீவினையில் பலத்து கொண்ட மனுஷன் இவன்தான் என்பார்கள். நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன். தேவனுடைய கிருபை என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறேன். அதாவது ஆண்டவரை நம்பி இருக்கிறேன். அந்த மனிதர் அவர் பேசுகிறார் பாருங்க, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நான் ஆண்டவரை நம்பி இருக்கிறேன். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதோ தேவனை தன் பலனாக எண்ணாமல், தேவனை நம்பாம அவங்க சொந்த பலத்தில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி சொல்ல அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ நானும் அப்படி கிடையாது, தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான மரத்தை போல உட்கார்ந்துருக்கேன் அப்படிங்கிறார். அப்போ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன், தேவனுடைய கிருபை என்றைக்கும் நம்பி இருக்கிறேன். கிருபையை நம்பி இருக்கிறவர்கள் சுதந்திரித்துக் கொள்வார்கள். தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறவர்கள், அந்த கிருபை மேல நம்பிக்கை உள்ளவர்கள், அவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்வார்கள். பகைஞர்கிட்ட இருக்கிறத என்ன செய்வாங்கன்னா சுதந்திரித்துக் கொள்வார்கள். சத்துருக்கிட்ட இருக்கிறத சுதந்திரித்துக் கொள்வார்கள். பலுகி பெருகுவார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாள்ல ஆண்டவர் சொல்றாரு, பலுகி பெருகும்படி செய்வேன். அப்படி மட்டும் இல்லை, மிகவும் பலுகி பெருக பண்ணுவேன் அப்படின்னார். நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழும்போது பெருக்கத்தை வரும்போது, ஒரு பெருக்கம் நமக்கு உண்டாகும் போது எதிராளியான பொல்லாத சத்துருக்கு என்ன செய்யும்? பொறாமை வரும், பொறாமை வரும், எரிச்சல் வரும், கோபம் வரும், நமக்கு என்ன செய்யலான்ற ஒரு சிந்தனை வரும், நமக்கு தீங்கு எது சொல்லலாமான்னு சிந்தனை எண்ணிக்கோ எண் எண்ணங்கள் வரும். இவைகளையெல்லாம் செய்வதற்கு முற்படுவான். அப்படி ஆனால் அந்த வேலையில் நம்ம வேலியிட்டு பாதுகாக்கப்படணும். அப்போ ஆண்டவர் வேலியிட்டு பாதுகாப்பார் என்றால் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், நம்முடைய சம்பத்து பெருகும்.